ஆட்சியில் பங்கு வேண்டும் என தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் நிலையில், அதை சாதித்துக் கொள்வதற்காக காங்கிரஸ் கட்சி தவெகவுடன் கூட்டணி சேருமா என்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இருப்பினும் பீகார் தேர்தல் முடிவுகளை ஒட்டியே தமிழகத்தில் கட்சிகளின் கணக்குகள் மாறும் என கூறப்படுகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். பீகாரில் நாளை வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் நிலையில் காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதா தளம் கூட்டணி வெற்றி பெற்றுவிட்டால் தமிழ்நாட்டில் தவெகவுடன் கூட்டணி வைக்க காங்கிரஸ் முன்வருமா?
வணக்கம். தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரை தனியாக போட்டியிடுவது என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பீகார் மாநிலத்தின் சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் நாளைய தினம் வெளியாக இருக்கிறது. இதில் காங்கிரஸ் மற்றும் ராஷ்டிரிய ஜனதா தளம் கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்றன. நாளைய தேர்தல் முடிவு என்பது ஒட்டுமொத்த இந்தியாவும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முடிவுகளாக இருக்கிறது. அதே போன்று பாஜகவும் பீகார் மாநில தேர்தல் முடிவுகளை உன்னிப்பாக கவனித்து வருகிறது. பீகார் மாநிலத்தில் எப்படியாவது மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து பாஜக முன்னெடுத்து வரக்கூடிய சூழலில் நாளைய தினம் வெளியாகக்கூடிய அந்த முடிவுகளுக்கு பின்பு தமிழக அரசியல் களமும் மாறுமா என்ற ஒரு கேள்வியும் எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. தவெகவை பொறுத்தவரை விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் என்று அறிவித்திருக்கக்கூடிய சூழலில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் பங்கு வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இந்த தேர்தலில் முன்னெடுத்திருக்கிறது. திமுகவை பொறுத்தவரை ஆட்சியில் பங்கு என்பது இல்லை என்று தெளிவாக கூறிவிட்டது. கடந்த முறை 25 தொகுதிகள் காங்கிரஸ் கட்சிக்கு அளிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த முறை கூடுதல் தொகுதிகளை காங்கிரஸ் கட்சி எதிர்பார்க்கிறது. ஆனாலுமே கூட திமுக என்பது கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கக்கூடிய அந்த தொகுதிகளை இந்த முறை கராராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தேமுதிக ஒருவேளை கூட்டணிக்குள் வந்தால் அவர்களுக்கு இடம் ஒதுக்க வேண்டும், அதே போன்று மக்கள் நீதி மையத்திற்கு இடம் ஒதுக்க வேண்டும் என்று பல்வேறு விஷயங்கள் இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது காங்கிரஸ் கட்சி மற்றொரு தேர்வாக தவெகவை நாடுமா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரை தற்பொழுது புதிய கட்சி, தேர்தலை முதன்முறையாக சந்திக்க இருக்கக்கூடிய கட்சி. காங்கிரஸ் கட்சி ஒரு நீண்ட பாரம்பரியமுடைய தேசிய கட்சி. அவர்கள் தவெகவுடன் கூட்டணி அமைப்பார்களா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. திமுகவில் பெறக்கூடிய தொகுதிகளில் கண்டிப்பாக வெற்றி பெறலாம் என்ற ஒரு சூழல் இருக்கக்கூடிய நிலையில் தவெகவில் கூட்டணியில் இருந்தால் 100 தொகுதிகள் வரை கேட்டு பெறலாம் என்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் சொல்லப்படுகிறது. பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் தவெக நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். இரண்டாம் கட்ட தலைவர்கள் தவெகவுடன் கூட்டணி போக வேண்டும் என்றும் விருப்பப்படுகிறார்கள். ஆனால் கட்சியின் மேல்மட்ட தலைவர்கள் திமுகவுடன் கூட்டணி அமைத்தால்தான் தேசிய அளவிலான அந்த ஆதரவை பெற முடியும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். இதனால் திமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுவதற்கே கட்சியின் மேல்மட்ட தலைவர்கள் விருப்பப்படுவார்கள். அதே போன்று தவெக என்ற கட்சியை தொடங்குவதற்கு முன்பு டெல்லி சென்று ராகுல் காந்தி அவர்களை விஜய் அவர்கள் சந்தித்து வந்தது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகும் விஜய் அவர்களை தொலைபேசி வாயிலாக ராகுல் காந்தி அவர்கள் தொடர்பு கொண்டு அவர் தன்னுடைய ஆதரவினையும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை திமுக தான் தன்னுடைய முதல் தேர்வாக வைத்திருக்கிறது. ஒருவேளை அந்த தேர்வு சரியாக சோபிக்கவில்லை என்று சொன்னால் தவெகவை அடுத்த ஆப்ஷனாக தேர்ந்தெடுப்பதற்கும் தற்பொழுது தயாராக இருக்கிறார்கள். நாளைய தினம் வெளியாகக்கூடிய அந்த தேர்தல் முடிவுகளுக்கு பின்பு காட்சிகள் மாறுமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
சிவராமன், நீங்க சொல்றது போல தமிழகத்தின் கூட்டணி கணக்குகளை பீகாரின் தேர்தல் முடிவுகள் திருத்தி எழுதும் வாய்ப்புள்ளதா?
அதாவது நாளைய தினம் வெளியாகக்கூடிய அந்த தேர்தல் முடிவுகள் ஒருவேளை காங்கிரஸ் மற்றும் ராஷ்டிரிய ஜனதா தளம் வந்து வெற்றி பெற்றுவிட்டால் அவர்கள் பார்த்தோமேனால் தேஜஸ்வி யாதவ் அவர்களை முதல்வராக ஆக்குவதற்கான அந்த முடிவுகள் தற்பொழுது எடுக்கப்பட்டு வருகிறது. ஆனால் பல்வேறு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளும் பாஜக மீண்டும் ஆட்சியை தக்க வைக்கும் என்றும் சொல்லியிருப்பதனால் நாளைய தினம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அந்த தேர்தல் முடிவுகள் பார்த்தோமேனால் காலை 8 மணி முதல் வர தொடங்கிவிடும். 9 மணிக்கு முதல் கட்ட அந்த முடிவுகள் வர தொடங்கிவிடும். 10 மணிக்கெல்லாம் தெரிந்துவிடும் யார் ஆட்சியை பிடிப்பார்கள் என்பது தெரிந்துவிடும். தற்போதைய சூழலில் காங்கிரஸ் கட்சி மற்றும் ராஷ்டிரிய ஜனதா தளம் 90-லிருந்து 100 தொகுதிகளுக்குள் தான் பெற முடியும் என்று தெரிவித்திருப்பதனால் நாளைய தினம் எப்படி வேணாலும் முடிவுகள் மாறக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கும். ஒரு சில தொகுதிகளில் 500 1000 வாக்குகள் கூட முடிவு செய்யலாம் என்பதனால் தேர்தல் முடிவுகள் எப்படி வேண்டுமானாலும் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளைய தினம் ஒருவேளை காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் தமிழகத்திலும் அவர்கள் வேறு ஒரு ஆப்ஷனை தேர்ந்தெடுப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகுதிகளில் அவர்களுக்கு மனம் ஒப்பவில்லை என்று சொன்னால் தவெகவை தேர்ந்தெடுப்பதற்கான அந்த வாய்ப்புகளும் இருக்கிறது. இருந்தாலுமே கூட தற்போதைய வரை திமுக என்ற அந்த முதல் ஆப்ஷனை வைத்து தான் அவர்கள் வரக்கூடிய தேர்தலை சந்திப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே தொகுதிகளை அடையாளம் காணக்கூடிய பணிகள் தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. எந்தெந்த தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற வாய்ப்பிருக்கிறது, குறிப்பாக திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதிகளை மீண்டும் கேட்டு பெறுவதற்கான அந்த முயற்சிகள் தற்பொழுது தொடங்கியிருக்கின்றன. நாளைய பீகார் தேர்தல் முடிவுகள் என்பது பீகார் மாநிலத்திற்கு மட்டுமல்லாது தமிழகத்திற்கும் ஒரு மாற்றத்தை தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.